உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார் அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அதாவதுன்றது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புன்றது கம்பல்சரி கண்டிப்பாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வளர்ச்சிகள் இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, அதையும் தாண்டி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்க தான் செய்யுதுங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஆயிரம் விஷயங்கள் உதாரணமாக எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நாலே நாலு ரீசன் மட்டும்தான் உண்டு, நாலே நாலு காரணங்கள் மட்டும்தான் உண்டு. அது என்னென்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது முதல்ல ஒரு மனிதன் வந்து கஷ்டப்படுறாங்க, அதாவது அழிவு நோக்கி போகிறதுக்கு காரணம், கஷ்டப்படுறதுக்கு காரணம் முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா தோஷங்கள். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தோஷங்கள் இருந்தது அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்களோட வாழ்க்கை வந்து கண்டிப்பாக இருக்காதுங்க, வளர்ச்சின்றதே இருக்காது. ரெண்டாவது காரணம் அதாவதுன்றது சதி, சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய சத்ருக்கள், அதாவது திஷ்டின்னு சொல்லலாம், சதின்னு சொல்லலாம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி இல்லைன்னு சொல்கிறதுக்கு காரணம் திசா புத்தி கெட்டு போனால் அவங்களோட வளர்ச்சி இருக்காது அப்படின்றத எடுத்துக்கலாம். நாலாவது வந்து சனி இருந்தால் கஷ்டப்படுவாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து கஷ்டப்படுறதுக்கு நாலே நாலு காரணம்தான். ஒன்று தோஷங்கள், ரெண்டாவது சதி, மூணாவதுன்றது திசா புத்தி, நாலாவது சனி. அதாவது ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்மச்சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரி சனி. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக வேண்டிய நேரத்தில் கல்யாணம் ஆகிறதில்ல, நிறைய பேருக்கு இருக்க வேண்டிய நேரத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கிறதில்ல, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கைக்கு தகுந்த வளர்ச்சி இருக்கிறதில்ல, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருக்கிறதில்ல, படிப்புக்கு தகுந்த ஒரு முன்னேற்றம் இருக்கிறதில்ல. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்து பார்ப்போம். அப்போ அந்த ஜாதகரை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, ஒன்று உங்களுக்கு தோஷங்கள் இருக்குதுங்க, அதனால தான் உங்களுக்கு திருமணம் ஆகலை, புத்திர பாக்கியம் இல்லை, வளர்ச்சி இல்லை, உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் யாருங்க சொன்னது தோஷமெல்லாம் அப்படிலாம் எதுவும் கிடையாது, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம மனசுக்குள்ளார ஒரு கேள்வி இருக்கும், என்னடா அவர் பார்த்தா தோஷம் இருக்குன்னு சொல்கிறாரு, இவர் பார்த்தா தோஷம் இல்லைன்னு சொல்கிறாரு, அப்போ நம்ம எதை நம்புறது அப்படின்ற அந்த குழப்பம் நமக்குள்ளார கண்டிப்பாக வந்துடுது இல்லைங்களா? அப்போ நாம் வந்து இந்த பதிவில் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு பலன் சொல்கிறது இல்லைங்க, பலன் சொல்லலை, லக்னத்துக்கு பலன் சொல்கிறோம். அதாவது தோஷம் அப்படின்றது முதல் தோஷம் நாகதோஷம், அதாவது ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. அது எந்த இடத்துல இருந்தால் தோஷம் அப்படின்றது அதை பார்க்க போகிறோம். அடுத்தது செவ்வாய் தோஷம், எந்தெந்த இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா thara dosham அப்படின்றது எந்த இடத்துல இருந்தால் தோஷம்ன்றது பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புத்தர தோஷம், எந்தெந்த இடத்துல இருந்தால் புத்தர தோஷம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அடுத்தது காலசர்ப தோஷம், எந்த இடத்துல இருந்தால் எப்படி இருந்தால் காலசர்ப தோஷம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அதாவதுன்றது வந்து வர்க்க தோஷம், பூர்வ புண்ணிய சாபம் சொல்லுவாங்க, பெண் சாபம்னு சொல்லுவாங்க. இது எந்த இடத்துல இருந்தால் பூர்வ புண்ணிய தோஷம். அடுத்தது அதாவது பார்த்திங்கன்னா சகட தோஷம், எங்கே இருந்தால் சகட தோஷம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புணர்ப்பு தோஷம் அப்படின்றது ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தை அடிப்படையாக தான் எந்த ஜாதகர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாலும், அதாவது லா அப்படின்னு போட்டிருக்கோம், அதுதான் லக்னம்ன்றது ஒன்றாம் இடம். அந்த லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் இந்த காணொலியில் இப்போ எந்தெந்த இடத்துல இருந்தால் எந்தெந்த தோஷங்கள் அப்படின்றது மிக விளக்கமாகவும் விரிவாகவும் நம்ம அருமையாக அற்புதமாக பார்க்க போகிறோங்க, சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் சொல்ல வர்றது என்னன்றது கமெண்டில் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். இதே போக ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்கும்போது அதனோட அருமை கண்டிப்பாக நமக்கு தெரியாது. அதே அந்த நம்ம அது இல்லாத போது தான் அதனோட அருமை நமக்கு கண்டிப்பாக தெரியும்னு சொல்லுவாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இந்த காணொலியில் நீங்கள் கேட்கும்போது உடனே நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இதை பார்த்து முடிச்சுட்டு கூட என்ன பண்ணுறேன்னா, உங்களுடைய சுய ஜாதகம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்க, மேச லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், இது மாதிரி அந்தந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எங்கெங்கே இருந்தால் தோஷம்ன்றதை பற்றி தெளிவாக நான் சொல்கிறேங்க. இந்த வீடியோவை முதல்ல நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி வைக்கும் பொழுது நாளைக்கு ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்க சொன்னாங்க அப்படின்னா இந்த காணொலி எடுத்து பாருங்கள். அவங்க சொல்கிறதுக்கும் நாம் சொல்கிறதுக்கும் தோஷம் இருக்குது அப்படின்னா அவங்க சொன்னது உண்மை அப்படின்றத நீங்கள் ஏற்றுக்கோங்க. சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு அவங்க பார்க்கும்போது நான் உங்களுக்கு தோஷம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பலை. பொதுவாக இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் தோஷத்தை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். அப்படி நான் தெளிவாக சொல்லும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அது கம்பேர் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது உங்களுக்கே இது எல்லாமே தெரியும். ஏன்னா ஒரு மனிதனுடைய வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், இன்றைக்கி நம்ம வந்து உழைச்சி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் ஏறின இடத்துலையே மீண்டும் மீண்டும் இறங்கிக்கிட்டு வளர முடியாமல், அதாவது இந்த உலகத்தில் பிறந்தோம் ஏதோ வளர்ந்தோம் இல்லாமல் நம்ம பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் வேணும் இல்லைங்களா? அதுக்கு மு அதுக்கு முன் உதாரணம் என்னன்னா நம்ம ஜாதகம்தான். நம்ம ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கையில் வாழ முடியும். இப்போ ஒரு உதாரணம், குழந்தை பாக்கியம் எடுத்துக்கோங்க. குழந்தை பாக்கியம்ன்றது ஆயிர ஆயிரக்காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு பாருங்கள், நினச்ச உடனே குழந்தை பிறந்துடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது என்னதான் அவங்க வந்து முயற்சி பண்ணாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது வந்து தள்ளி தள்ளி போகும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்காத வேண்டுதல் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாமே செய்வோம். அதுபோல் நம்மளுடைய ஜாதகத்தில் நாலு காரணம் நல்லா இருக்கணும். நான் சொன்னது தோஷம் இல்லாமல், திசா புத்தி நல்லா இருந்து, மனதிலாக்கில் சதி இல்லாமல், சனி இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ முடியும், நம்மளால் வளர முடியும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு சொன்னக்கூடிய இந்த ஒரு விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா இல்லையா அப்படின்றத பாருங்கள். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது நீங்கள் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி உங்களுக்கு மேற்கொண்டு உங்களுடைய சுய ஜாதகம் நம்மக்கிட்ட கொடுத்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தால், அதாவதுன்றது நம்மளுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் போட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி நேயர்களே, இப்போ வந்து நம்ம பிறந்த லக்னத்துக்கு அதாவது என்னென்ன பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம், சரிங்களா? கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த கட்டத்தில் எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் அது தோஷம் ஆகும் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இப்போ ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகலை அப்படின்னு கொண்டு போய் ஒரு ஜாதகாட்டை கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து நாகதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, தாரதோஷம் இருக்குது, இதனால தான் உங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இன்னொருத்தர் கொண்டு போய் கொடுத்தோம்னா அதே தோசை இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம மனசில் ஒரு கேள்வியாக இருக்கும், அவர் பார்த்தா தோசை இருக்குதுன்னாரு, இவர் பார்த்தா தோசை இல்லைன்றாரு, அப்போ நம்ம எது நம்புறது அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு கொண்டு போகிற ஜாதகத்தை கொடுத்தோம்னா புத்திர தோசை இருக்குதுங்க, அதனால தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த இடத்துல இருந்தால் நமக்கு புத்திர தோஷம் ஆகும். அடுத்தது நம்ம வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறோமே, படிப்பிருந்தும் வேலை இல்லை, வேலை இருந்தும் தொழில் இல்லை, தொழில் இருந்தும் நாலு காசு மிச்சம் இல்லை, மண்மனை அமைக்க முடியல, மொத்தத்தில் நம்மளால் வளர முடியலையே, நமக்குள்ளார ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு என்ன காரணம் பார்த்தா வர்க்க தோஷம் அப்படிம்பாங்க. அதாவது பித்திருக்கள் தோஷம், பூர்வ புண்ணிய சாபம், பெண் சாபம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக அப்படின்றது தோஷம் ஒரு மனிதனை முதல்ல அழிக்கிறதே இந்த தோஷங்களை தான். வாழ்கிறதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்குது. ஆனால் ஒரு மனிதர் அழியிறாங்க அப்படின்னா அதுக்கு முதல் காரணமே இந்த தோஷங்கள் தான். அந்த தோஷங்களை பற்றி தான் இப்போ இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். ராசியை அடிப்படையாக பார்க்க போகல, லக்னத்தை அடிப்படையாக பலன்களை சொல்ல போகிறோம். அப்போ இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகம் இருந்தால் அது தோஷம் ஆகும் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறேங்க. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா பொதுவாக இன்றைக்கி வந்து பார்க்கும்போது முதல்ல நம்ம பார்க்குறது நாகதோஷத்தை பற்றி பார்க்குறோம். அப்போ நாகதோஷம் அப்படின்னா என்ன? நாகதோஷம்னாலும் ராகு கேதுனாலும் ரெண்டுமே ஒன்று தான், வெவ்வேறுலாம் கிடையாது. ஒரு சிலர் நாகதோஷம்னு புரிஞ்சு வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் ராகு கேதுன்னு புரிஞ்சு வச்சுக்குவாங்க. ஆனால் இது ரெண்டுமே ஒன்றுன்றது நினச்சிக்கோங்க. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் இடத்துல ராகு இருந்தால் ஏழாம் இடத்துல கேது இருப்பார். ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் எட்டாம் இடத்துல கேது இருப்பார். இது ஒரு சிலருக்கு மாறி கூட இருக்கும். ராகு அங்கே தான் இருக்கணும், கேது இங்கே தான் இருக்கணுன்றதெல்லாம் இல்லை, ராகு கேது மாற்றி கூட வரலாம். சரிங்களா? மொத்தத்தில் ஒன்று ரெண்டு ஏழு எட்டு ராகுவோ கேதுவோ இருந்தால் அதுக்கு பேர் தான் நாகதோஷம். நம்ம லக்னம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒன்று. அப்போ ஒன்றாம் இடம் ரெண்டாம் இடம் ஏழு எட்டு. அப்போ எந்தெந்த வீட்டில் இருந்தால் தோஷம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா உங்களுடைய கும்ப லக்னத்திலேயோ, அடுத்தது மீன ராசியிலேயோ, அதே போல் சிம்ம ராசியிலேயோ அடுத்தது வந்து கன்னி ராசியிலேயோ, அப்போ கும்பம், மீனம், அடுத்தது சிம்மம், கன்னி, இந்த நாலு வீட்டில் எங்கே ராகு கேது இருந்தாலும் அதுக்கு பேர் தான் நாகதோஷம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம். இப்போ பொதுவாக செவ்வாய் தோஷம்னா என்ன சொல்கிறோம்? ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு. ஒரு சிலர் செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து ஆங்கார தோஷம்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஆங்கார தோஷம்னாலும் செவ்வாய் தோஷம்னாலும் ரெண்டு ஒன்று தான். மேச ராசியிலேயோ விருச்சிக ராசியிலேயோ செவ்வாய் இருந்தால் அது தோஷம் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேசம், கடகம், விருச்சகம், மகரத்தில் இருந்தால் ராகு கேது கூட சேர்ந்திருந்தாலும் அவர்கள் அவர்கள் பார்க்கப்பட்டாலும் பரிகாரம் என்பார். அப்போ உங்களுக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் தோஷம். அப்போ உங்களுக்கு எங்கெங்கே இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடம்னு சொல்கிறது உங்களுக்கு மீன ராசியில், அப்போ நாலாம் இடம்னு சொல்கிறது ரிஷப ராசியில், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம்னு சொல்கிறது சிம்ம ராசியில், எட்டாம் இடம் சொல்கிறது வந்து கன்னி ராசியில், பன்னெண்டாம் இடம் சொல்கிறது மகர ராசியில். அப்போ உங்களுக்கு வந்து மீன ராசியிலேயோ ரிஷப ராசியிலேயோ சிம்ம ராசியிலேயோ கன்னி ராசியிலேயோ மகர ராசியிலேயோ செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் கண்டிப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா மூணாவது தோஷம் என்னன்னா இந்த தார தோஷம். இந்த நிறைய கோயிலில் பார்த்துருப்பீங்க, வாழை மரம் வச்சு அதுக்கு தாலி கட்டிட்டு பரிகாரம் பண்ணிட்டு வெட்டிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் தார தோஷம். தார தோஷம் இருந்தால் அதாவதுன்றது நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போகும், கல்யாணம் பண்ணி சன்னியாசி கடை வாங்கி பட்டினி போகிற பிரிஞ்சிருப்பாங்க, நிம்மதி இல்லாத இருப்பாங்க. அந்த தார தோஷம் இருந்தால் ரெண்டு கல்யாணம்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த வாழை மரம் வச்சு பரிகாரம் பண்ணி வெட்டிட்டு கல்யாணம் பண்ணுறது. அது எங்கே இருந்தால் தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக தார தோஷம் அப்படின்னா ஏழு எட்டு, ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ சனியோ அடுத்தது சுக்கிரனும், சனி இருந்தாலும் சரி அது ஏழு எட்டில் ரெண்டில் எங்கே வேணும் இருக்கலாம். அடுத்தது சுக்கிரன் ஏழு எட்டில் ரெண்டில் எங்கே வேணாலும் இருக்கலாம். அப்போ ஏழு எட்டில் சனி சுக்கிரன் இருந்தால் அதுக்கு பேர் தார தோஷம். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த குழந்தை பாக்கியம் இல்லைங்க, எனக்கு வந்து பெண் வாரிசு இருக்குது, என் வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் இல்லை, இல்லை எனக்கு ஆண் இருக்குது ஆசைக்கு பெண் இல்லை, எனக்கு ரெண்டுமே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? இதனால நிறைய கோயிலுக்கு போயிருப்பீங்க, வேண்டுதல் வச்சுருப்பீங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, சொல்கிறதெல்லாம் செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் நல்லா இருக்கான்னு முதல்ல பாருங்கள். அந்த அஞ்சாம் இடம் சொல்கிறது தான் புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் எந்த ராசின்னா மிதுன ராசி. உங்கள் லக்னத்துக்கு அஞ்சாவது வீடு தான் அந்த மிதுன ராசி. மிதுன ராசியில் ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திரதோஷம்.
சனியோ குருவோ இருந்தால் தாமதமாகும். அப்போ உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல மிதுன ராசியில் ராகு இருக்கிறாரா, கேது இருக்கிறாரா, சனி இருக்கிறாரா, குரு இருக்கிறாரா அப்படின்றத மட்டும் முதல்ல பாருங்கள். இருந்தால் கண்டிப்பாக இது புத்திர தோஷம். சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்கன்னா வர்க்க தோஷம். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை, நிம்மதி இல்லை, வாழ்க்கையில் போராடிட்டு இருக்கிற சாமி, எங்கே போய் கேட்டாலும் பித்திருக்கள் தோஷன்றாங்க, வர்க்க தோஷன்றாங்க, பூரி புனி சாபம்ன்றாங்க, பெண் சாபம்ன்றாங்க, உயிர்விட்ட நேரம் சரியில்லைன்றாங்க, உங்கள் சாமி குறைபாடு இருக்குதுன்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு கேள்வி அர்த்தம் என்னன்னா வர்க்க தோஷம்தான். அது எங்கிருந்த வர்க்க தோஷம், என்னென்ன சேர்ந்திருந்த வர்க்க தோஷம்? சூரியனும் சனியும் ஒன்றா சேர்ந்து அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், அஞ்சு ஏழு ஒன்பது இந்த வீட்டில் சேர்ந்திருந்தா அப்படி இருக்கிறவங்களுக்கு வர்க்க தோஷம்னு சொல்லுவாங்க. அது அஞ்சாம் இடம்னா எந்தெந்த ராசி? அஞ்சாம் இடம்னா உங்களுக்கு மிதுன ராசியிலேயோ, ஏழாம் இடம் சொல்கிற சிம்ம ராசியிலேயோ, உங்களுக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய துலா ராசியிலேயோ சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தா கண்டிப்பாக அது வந்து வர்க்க தோஷம்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கும்ப லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா திர லக்னம், திறத்துக்குடையவன் மூணு எட்டுக்குடையவன் மாரகாதிபதி. அப்போ கும்ப லக்னம், உங்களோட லக்னம் வந்து கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு எட்டுக்குடையவன் மாரகாதிபதி. அப்போ உங்கள் லக்னத்துக்கு மூணாவது ராசி எந்த ராசி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசி. அந்த மேச ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அப்போ உங்களுக்கு எட்டாவது ராசி யாரு? கன்னி ராசி. கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அப்போ உங்களுக்கு மூணாவது ராசி அதாவதுன்றது வந்து மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ செவ்வாயுடைய அந்தரமோ நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை தரவே மாட்டார். அதே மாதிரி எட்டாவது அதிபதி கன்னி ராசிக்கு புதனுடைய திசா புத்தியோ அந்தரமோ, அப்போ செவ்வாய் திசா புத்தி அந்தரம், புதன் செவ்வாய் அதாவது புதனுடைய திசா புத்தி அந்தரம், இது ரெண்டுமே உங்களுக்கு நடக்கும்போது நல்ல பலன்களை கண்டிப்பாக சொல்கிறேன் கொடுக்க மாட்டார். உங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி நடக்கும்போது இந்த உடைய செவ்வாய் திசையிலேயோ புதன் திசையிலேயோ ஏதாவது நல்லது கொடுத்துருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு கொடுத்துருக்கவே மாட்டார். ஏதாவது ஒன்று சாதிச்சிருப்பீங்கன்னு கேட்டால் சாதிச்சிருக்க மாட்டீங்க. இதில் சாதித்தவங்க லட்சத்தில் ஒருத்தர் கோடியில் ஒருத்தர்ன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு இந்த உடைய செவ்வாயோ இந்த உடைய புதனோ உங்கள் லக்னத்துக்கு பத்தாவது வீட்டில், உங்கள் லக்னத்துக்கு பத்தாவது வீட்டில், உங்களுக்கு பத்தாவது வீடுன்னா எந்த வீடு? விருச்சிக ராசி. அப்போ அந்த விருச்சிக ராசியில் செவ்வாயோ புதனோ இருந்தால் இதுவும் வர்க்க தோஷம்தான்.
அப்போ உங்களுக்கு வந்து சனி சூரியன் வந்து சேர்ந்திருந்ததா வர்க்க தோஷம்ன்றதே இல்லை. உங்கள் ராசிக்கு உங்கள் லக்னத்துக்கு பத்தாவது வீட்டில், அதாவது விருச்சக ராசியில் செவ்வாயும் புதனும் சேர்ந்திருந்தா கூட இது வர்க்க தோஷம்தான். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, கும்ப ராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு. அப்போ மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் குரு பகவான் இருந்தாருன்னா அதுக்கு பேரு தான் பார்த்தீங்கன்னா சகட தோஷம். சகட தோஷம்னா அடிக்கடி ஹெல்த்துக்கு எடுத்துகிட்டே இருப்பார், உடல் உபாதைகள் கொடுத்துட்டே இருக்கு. ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, யாருக்காவது ஒன்று போச்சுன்னா யாருக்காவது ஒன்று கொடுத்துட்டே இருப்பார். அதுதான் சகட தோஷம்னு சொல்லுவாங்க. மூணு ஆறு எட்டு பன்னெண்டு. அப்போ எந்தெந்த ராசியில் அப்படி நீ சொல்லுங்க நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அப்படி பார்த்தீங்கன்னா மூணாம் இடம்ன்றது மேச ராசியில் குரு இருந்தாலோ, அடுத்தது வந்து ஆறாவது வீடு கடக ராசியில் குரு இருந்தாலோ, அடுத்தது வந்து பார்க்கும்போது எட்டாவது வீடு கன்னி ராசியில் குரு இருந்தாலோ, அடுத்தது வந்து பன்னெண்டாவது வீட்டில் மகர ராசியில் குரு இருந்தாலோ, இதுக்கு பேரு தான் சகட தோஷம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இந்த பன்னெண்டு ராசியில் எந்த கட்டத்தில் வேணும்னாலும் சரி, சனியும் சந்திரனும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருந்தா அதுக்கு பேர் வந்து புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. அது ஒரு வகையில் நமக்கு பாதிக்கும். இது இல்லாமல் பொதுவாக ராகு கேது இதுக்குள்ளாரையே எல்லா கிரகம் அடங்கியிருந்தா அதுக்கு பேரு தான் அதாவது கால சர்ப தோஷம். ஒரு ஜாதகத்தில் ராகு கேதுக்குள்ளார எல்லா கிரகம் அடங்கக்கூடாது. ராகு கேது இருக்கிறார் அப்படின்னா முன்ன பின்ன மாறி மாறி இருந்தால் தோஷம் இல்லை. ராகுவும் கேதுவும் இதுக்குள்ளாரே எல்லாம் ஒன்று கீழே இருந்தாவோ அல்லது எல்லா கிரகம் மேலே இருந்தாவோ அதுக்கு பேரு தான் காலசர்ப தோஷம். ஒரு சிலருக்கு அப்படியே மாறி காலசர்ப யோகம்னு கூட சொல்லலாம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கும்பராசியில் பிறந்தவங்க நான் வாழ முடியல, வளர முடியல, கஷ்டமாக இருக்குது, நான் படிச்சுட்டேன், வேலை கிடைக்கல, எனக்கு கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, நான் இன்னும் முன்னேற முடியாமல் இருக்கிறேன், இன்னும் நான் இப்படியே இருக்கிறேன், நான் சொல்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, என் வாழ்க்கை இப்படியே இருக்குது, எதை நம்பி என் வாழ்க்கை போயிட்டுருக்குதுன்னு தெரியலைங்க. இது போல் ஆயிரம் கேள்விகள் நீங்கள் கேட்டாலும் உங்கள் ஜாதகத்தில் நான் ஓப்பனாக சொல்கிறது என்னென்னா, ஒரு மனிதனை முதல்ல அழிக்கிறதே இந்த இந்த தோஷங்களை தான். சரிங்களா? வாழ்கிறதுக்கு ஆயிரம் காரணம் உண்டு, அழிகிறதுக்கு நாலே நாலு காரணம் தான். அதில் முதல்ல ஒரு மனுஷன் அழிகிறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு முதல் காரணம் தோஷம். ரெண்டாவது காரணம் திசா புத்தி. மூணாவது காரணம் பார்த்தீங்கன்னா சனி. நாலாவது காரணம் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சத்ருக்கள், அதாவது வந்து சதி வேலை, போட்டி பொறாமை, திஷ்டி எதிர்ப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி. இந்த நாலில் எது ஒரு மனுஷனுக்கு இருந்தாலும் அவங்க வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஆரம்பிக்கிற இடத்துக்கே வந்துடுவாங்க, கேள்விக்குறியாகவே இருக்கும்.
படித்த படிப்புக்கு வேலை இல்லாமல், வேலைக்கு தகுந்த சம்பளம் இல்லாமல், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் போராடிட்டு இருப்பாங்க. ஏன்டா பிறந்தோம் அப்படின்னு அவங்கள அவங்களே கேள்வி கேட்டுக்கிற அளவுக்கு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன்? முதல்ல நான் சொல்கிறது எல்லாமே உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இந்த ஆறு ஏழு எட்டு தோஷங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். நாகதோஷம், செவ்வாய் தோஷம், அடுத்தது தார தோஷம், நாலாவது புத்திர தோஷம், அஞ்சாவது வர்க்க தோஷம், ஆறாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது மாரகாதிபதி திசா புத்தி, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சகட யோக தோஷம், எட்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது சனி சந்திரன் உங்களுக்கு புணர்ப்பு தோஷம், அதுக்கப்புறம் காலசர்ப்ப தோஷம். இவ்வளோ பிரச்சனையில் ஏதாவது நம்ம வாழ்க்கையில் இருக்குதா அப்படின்றத பாருங்கள். இது பார்த்துட்டு இதுக்கு என்ன சொல்யூஷன், ஒரு ஜோதிடர்கிட்ட போய், அதாவது ஒரு ஜாதகர்கிட்ட போய் உங்களோட ஜாதகத்தை கொடுத்து ஆலோசனை பண்ணி அதுக்கு சரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டு நீங்கள் எடுக்கும்போது உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? சரிங்க. இதுபோல் உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் பட்டன் கொடுத்துக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதை சொல்லணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதை தவிர உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.